Hi friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி முழு மீன் வறுவல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இந்த முழு மீன் வறுவல் பண்ணுறதுக்கு நான் 2 மீன் எடுத்திருக்கேன். இந்த மீன் பார்த்தீங்கன்னா வெள்ளை மீன், நல்லா கழுவிக்கிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மீனை எப்படி பொரிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், முழு மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான உப்பு, 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் நுணுக்கிய மிளகு, அரை டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரை டீஸ்பூன் அரிசி மாவு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்குவோம். அவ்வளோதாங்க. நம்ம இப்போ இந்த முழு மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துக்கிட்டோம். இதை ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். மசாலா ட்ரையாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான மசாலா பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை மீனில் அப்ளை பண்ணிடலாம். இப்போ இந்த மசாலாவை நல்லா தடவி கொடுத்துடலாம். 2 மீன்லையும் நம்ம மசாலா அப்ளை பண்ணிட்டோம். இதை அப்படியே எடுத்து ஒரு அரை மணி நேரம் இந்த மசாலா வந்து மீனில் இறங்குறதுக்காக ரெஸ்ட் கொடுத்துருவோம். வந்து அரை மணி நேரம் ஊற வச்ச மீனை வந்து ஒரு தோசைக்கல்லில் சேர்த்துருக்கேன். அது ஃபஸ்ட்டு சைடு வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. ஒரு சைடு வந்து மீன் நல்லா வெந்துடுச்சு. அதை அப்படியே அடுத்த பக்கம் நம்ம திருப்பி விட்டுருவோம். ரெண்டாவது சைடு மீன் நல்லா பொரியட்டும். மீன் பொரிஞ்சிட்டு இருக்கும் போதே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துடலாம். ரெண்டாவது சைடு மீன் நல்லா பொரிஞ்சிருச்சு. மறுபடியும் திருப்பி விட்டுருவோம். மீன் நல்லா பொரிஞ்சிட்ருக்க இந்த நேரத்தில் வந்து ஒரு 4-5 பூண்டு பல் எடுத்து 1-2 தட்டி நான் சேர்க்குறேன். பூண்டு சேர்த்து அப்படியே மீனை ஒரு பிரட்டு பிரட்டி விட்டுருவோம்.
அவ்வளோதாங்க, நமக்கு முழு மீன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். பாருங்கள், நமக்கு முழு மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த முழு மீன் வறுவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.